நம்ம வீட்டுல நம்ம குழந்தைங்க நம்ம வீட்டுல எல்லாம் கலர் கலரா அரிசி இருக்கு, தெரிஞ்சிருக்கணும். அரிசி இப்ப எங்க வீட்டுல எல்லாம் 10 கிலோ அரிசி அப்படி முன்னாடி வாங்கினோம், நாங்களும் அப்படிதான் வாங்கினோம். அப்புறம் இப்ப 10-15 வருஷமா அரிசினா எப்படின்னா ஒவ்வொரு கிலோவா, 1 கிலோ மாப்பிள்ளை சம்பா, 1 கிலோ காட்டியான அரிசி, 1 கிலோ brown rice, 1 kilo கருங்குருவை, 1 kilo தூயமல்லி சம்பா, 1 கிலோ இலுப்பப்பூ சம்பா. இன்னைக்கு மத்தியானம் எங்க வீட்டுல என்ன கிச்சிலி சம்பா அரிசி, அப்படி ஒன்னொன்னா வைக்கும்போது ஒவ்வொரு மரபு அரிசியிலையும் அந்த நிறத்தில் மருத்துவ குணங்கள் இருக்கும். வெள்ளையா இருந்தா வேகமா சர்க்கரையை ஏத்தும், பிரவுன் கலர்ல, ரெட் கலர்ல, பிளாக் கலர் இருந்தா அதுலயும் கார்போஹைட்ரேட் தான், ஆனா வேகமா சர்க்கரை ஏறாது. சோ நம்ம வீட்டுல பிள்ளைங்களுக்கு புட்டு செஞ்சாலும் தோசை செஞ்சாலும் இட்லி செஞ்சாலும் என்னைக்கோ ஒரு நாள் வெள்ளை கலர் இது வச்சுங்க, மற்ற நாளெல்லாம் சிகப்பு அரிசியில பிரவுன் ரைஸ்ல அதை எடுத்துக்கணும். சிறுதானியங்களை நிறைய பயன்படுத்தணும். கம்பு, சோளம், குதிரவாளி ஏதாவது ஒண்ணு. அதுலயும் நிறைய பேர் ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயம், ராகி தான் நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கான். ராகி குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. வளர்ந்த கொஞ்சம் மெலிஞ்சிருக்கான் உண்டாக்கணும், சின்ன குட்டி புள்ள உண்டாக்கணும், ராகி நல்லது. ஆல்ரெடி சர்க்கரை வியாதி இருக்கு அப்படின்னா ராகி நிறைய எடுத்தோம்னா அது ஹை எனர்ஜி. வளரக்கூடிய குழந்தைகளுக்கு புரோட்டீன் நல்லா வேணுங்கிறவங்களுக்கு, கால்சியம் நிறைய வேணுங்கிறவங்களுக்கு, அயன் நல்லா இருக்கும் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு ராகி வேண்டாம். அவங்க சர்க்கரை வியாதி இருந்தா, சர்க்கரை இல்லாதவங்க சாப்பிடுறது ரொம்ப நல்லது. சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு கம்பு தான் பெஸ்ட். கம்பஞ்சோறு, கம்பங்கூழு, கம்பு தோசை அது மாதிரி செய்யலாம். இரும்புச்சத்தும் கிடைக்கும், நிறைய ஃபைபர் இருக்கும், நிறைய புரதம் இருக்கும். அதை தாண்டி சர்க்கரையும் நிறைய வராது. ஸோ உணவுல இந்த மாதிரி பல தானியங்களை வைத்து எடுத்துக்கணும்.